நித்திலவல்லி முதல் பாகம். அடையாளம். அத்தியாயம் 24. மறுமொழி வந்தது. உறங்காமல் கண் விழித்திருந்து அந்த அலங்கார மயமான கணிகை மாளிகையில் இளைய நம்பி முதலியவர்கள் காத்திருந்த இரவு அவர்கள் பொறுமையை சோதிப்பதாயிருந்தது. நேரம் ஆக ஆக புது புது சந்தேகங்கள் தோன்றின. இரவு முடியத் தொடங்கி காற்றும் சூழ்நிலையும் குளிர்ச்சி அடைகிற அளவு வைகறையும் நெருங்கிக் கொண்டிருந்தது. அரண்மனைக்கு முத்து பல்லக்கிலே சென்ற கணிகை இரத்தினமாலையும் திரும்பவில்லை. கோட்டை வாயில்கள் அடைக்கப்பட்டிருப்பதனால் கணிகை மாளிகைக்கு வந்து சேரக்கூடும் என்று அழகன் பெருமாள் அதுமானம் செய்து உரைத்த உபவனத்து நண்பர்களும் அங்கு வந்து சேரவில்லை. இளம்பிள்ளை பயமறியாது என்பது போல் அவர்களை தேடி நகருக்குள் புறப்படலாம் என்று கூட இளைய நம்பி முன் வந்தான். ஆனால் அழகன் பெருமாள்தான் அதற்கு இணங்கவில்லை. தெளிவாக முடிகிற நன்மைகளை நீங்களாக குழப்பி விடாதீர்கள் என்று மறுத்தான் அவன். விடிவதற்குள்ளேயே நமக்கு ஒளி பிறக்கும் என்று மேலும் உறுதியாகவும் பிடிவாதமாகவும் சொன்னான் அவன். இளைய நம்பிக்கு அவனுடைய உறுதி வியப்பளிப்பதாக இருந்தது. ஆயினும் அவன் பொறுமையாயிருந்தான். அழகன் பெருமாள் நம்பியபடியே நடந்தது. சிறிது நேரத்தில் சந்தனம் அரைக்கும் அறையில் நிலவரையின் மறுபுறம் இருந்து கல் புரட்டப்படும் ஒலி வரவே குரலன், இளைய நம்பி, அழகன் பெருமாள் மூவரும் அங்கே விரைந்தனர். சந்தனக்கல் விலகியதும் பிறவியிலேயே சிரிப்பு மாறாத யானைப்பாகன் அந்துவனின் முகம் தெரிந்தது. அங்கே அவன் ஒரே அவசரத்திலும் பரபரப்பிலும் இருந்தான். மேலே படியேறி வராமல் தலையை மட்டும் நீட்டியே அங்கிருந்து விஷயத்தை கூறத் தொடங்கினான் அவன். உங்களுக்கு சில செய்திகளை கூறி எச்சரிக்க வேண்டும் என்பதற்காகவே நான் வழக்கமாக திருமஞ்சன கூடத்தோடு வைகை துறைக்கு புறப்படும் நேரத்திற்கு சில நாழிகைகள் முன்பாகவே இன்று காலையில் புறப்பட்டேன். இன்னும் சில நாட்களுக்கு நீங்கள் யாருமே உபவனத்துக்கு திரும்ப வேண்டாம். உபவனமும் பூத பயங்கர படையின் கண்காணிப்பில் இருக்கிறது. திருமருத முன்துறையில் யானையை நிறுத்திவிட்டு உடன் வந்த பாகனிடம் நீராடி வருவதாய் போய் சொல்லிவிட்டு நீந்தியே உபவனக்கரையில் ஏறி பதுங்கி பதுங்கி மறைந்து நிலவரையில் நுழைந்து இங்கே ஓடி வருகிறேன். விரைந்து நான் திரும்ப வேண்டும். இல்லாவிட்டால் மற்றவன் என்னை சந்தேகப்படுவான்.
அவர்களும் அவன் கூறியவற்றை கேட்டுக்கொண்டு உடனே அவனை திரும்பி போக விட்டு விட்டார்கள். அவனுடைய கடமை உணர்வை எல்லாருமே பாராட்டி தங்களுக்குள் மகிழ்ந்து கொண்டனர். அவனை அங்கே தாமதப்படுத்தும் ஒவ்வொரு கணமும் அவனுயிருக்கு அபாயம் தேடு வதாகும் என்று அவர்களுக்கு மிக நன்றாக புரிந்திருந்தது. யானைப்பாகன் அந்துவன் ஒரு மின்னலை போல் வந்து தோன்றி திரும்பிய பின் இந்த மாறுபட்ட நிலைமைகளால் இரத்தினமாலை திரும்ப வருவது பாதிக்கப்படுமா என்று அழகன் பெருமாளை கேட்டான் இளைய நம்பி. நாம் இப்போது கவலைப்பட வேண்டியது உபவனத்திலிருந்து காலையில் நகருக்குள் வந்திருக்கும் நம்முடைய நண்பர்களை பற்றியதாக இருக்க வேண்டுமே அன்றி இரத்தினமாலையை பற்றியதாக இருக்க வேண்டியதில்லை. ஏன்? அவள் உறுதியாகவும் பயன்படுகிற வகையிலும் திரும்பி வருவாள் என்பது சர்வ நிச்சயம் என்று அழகன் பெருமாள் நம்பிக்கையாக தெரிவித்தான். சூழ்நிலைகளால் எங்கும் வெளியேறி செல்ல முடியாதபடி சில நாட்கள் தானும் பிறரும் அந்த கணிகை மாளிகையிலேயே தங்க நேர்ந்திருப்பதால் இரத்தினமாலை உடனே திரும்பினாலும் தான் விரைந்து செய்யப்போவது என்ன என்று எண்ணி தனக்கு தானே பொறுமையடைந்தான் இளைய நம்பி. அந்த மாளிகை பெண்கள் உபசரிப்பதிலும் விருந்தினரை பேணுவதிலும் ஒரு கலையின் மெருகும் நளினமும் பெற்று தேர்ந்தவர்களாக இருந்ததால் அங்கே ஒரு குறையும் தெரியாமல் இருக்க முடிந்தது. அங்கேயே வைகறை நீராடி முடிந்த இளைய நம்பிக்கும் அழகன் பெருமாளுக்கும் பூசிக்கொள்வதற்கு நிறைய சந்தனம் அரைத்து கொடுத்தான் குரலன். சந்தனம் பூசிக்கொள்ளும் மகிழ்ச்சியிலா இப்போது நாம் இருக்கிறோம் என்று அதை மறுத்த இளைய நம்பியிடம், அப்படி சொல்லாதீர்கள் ஐயா, நம் குரலனால் ஒரு பணியும் செய்யாமல் வாழா இருக்க முடியாது. அவனுடைய சந்தனம் அரைக்கும் பணியை நமக்காக அவன் செய்திருக்கிறான். சந்தனத்தை வாங்கி பூசிக்கொள்ளுங்கள். நடக்க இருக்கும் காரியங்களை கூட மங்கள நிறைவுடையதாக்கி விடும் சக்தி பொதிகை மலை சந்தனத்துக்கு உண்டு ஐயா என்று பரிவோடு கூறினான் அழகன் பெருமாள். மனத்தை அதிற் செலுத்தும் சூழ்நிலை அப்போது இல்லை என்றாலும் அந்த சந்தன மணம் மாளிகையையே நிறைத்து கொண்டிருந்தது. இளைய நம்பி தயங்குவது போல தயங்காமல் மார்பிலும் தோள்களிலும் அழகன் பெருமாள் சந்தனத்தை வாரி வாரி பூசிக்கொண்டான். அரைத்து கொண்டு வந்து அன்புடன் தருகிறவன் மனத்தை ஏமாற்ற விரும்பாமல் இளைய நம்பியும் சிறிதளவு சந்தனத்தை ஏற்று பூசிக்கொண்டான். குரலனோ தானே முன்வந்து அவனுடைய பொன்னிற முன் கைகளில் சந்தனத்தை பூசி விடவே தொடங்கி விட்டான். இந்த சந்தனத்தை பூசு முன்பே உங்கள் கைகள் இயல்பாகவே மணக்கின்றன ஐயா. இந்த சந்தனத்தின் நிறத்திற்கும் உங்கள் மேனி நிறத்திற்கும் நான் வேறுபாடு காண்பது முடியாத காரியமாயிருக்கிறது என்றெல்லாம் குரலன் புகழ்ந்த புகழ் வார்த்தைகளை இளைய நம்பியை நாணப்படச் செய்தன. அழகன் பெருமாளும் இளைய நம்பியும் சந்தனக்கல் இருந்த அறையிலிருந்து மாளிகையின் கூடத்திற்கு வரவும் வெளிப்புற வாயிலில் முத்து பல்லக்கு வந்து சேரவும் ஒன்றாயிருந்தது. அழகன் பெருமாள் களிப்போடு கூறினான். பார்த்தீர்களா, நம்முடைய புகழ் பெற்ற பொதிகை மலை சந்தனத்தை பூசிக்கொண்டால் நாம் எதிர்பார்க்கிற மங்கள நிகழ்ச்சிகள் உடனே நடைபெறும் என்று நான் கூறியது எவ்வளவு பொருத்தமாய் நிகழ்கிறது. அப்போதுதான் துயிலெழுந்து வந்த மயில் போல் அழகாய் பல்லக்கிலிருந்து இறங்கி வந்தாள் இரத்தின மாலை. அவர்கள் தன்னை எதிர்கொள்ளக் கண்டு புன் முறுவல் பூத்து முக மலர்ந்தாள் அவள். அழகு மின்னும் இளமூங்கிலாய் திரண்ட அவள் தோள்களையும் கைகளையுமே பார்க்கத் தொடங்கியிருந்த இளைய நம்பி அந்த உள்ளங்கைகள் பளிங்கு போல் வெண்மையாயிருந்ததைக் கண்டு ஏமாற்றம் அடைந்தான். அழகன் பெருமாளுக்கும் ஏமாற்றமாயிருந்தது. சிலம்பொலி குலுங்க தென்றல் அசைந்து வருவது போல பணிப்பெண் பின் வர வந்து கொண்டிருந்த அவளை நோக்கி, என்ன இது, நீ மறுமொழியோடு வருவாய் என்றல்லவா எதிர்பார்த்தேன் இரத்தினமாலை என்று வினாவினான் அழகன் பெருமாள். முதலில் இந்த கேள்விக்கு மறுமொழி கூறத் தயங்கிய அவள் முகம் எதற்கோ நாணிச் சிவந்தது. சிறிது நேரத்திற்கு பின், நான் மறுமொழியோடு வரவில்லை என்பதை நீங்களாகவே எப்படி முடிவு செய்தீர்கள் அதற்குள் என்று அவள் அவர்கள் இருவரையும் திருப்பிக் கேட்டதும் புரியாமல் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு விழித்தார்கள் அவர்கள்.